ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஒரு டிஷ் பார்த்திங்கன்னா, நான் என்னோடய பசங்களுக்காக ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்ச நூடுல்ஸ் தான். நூடுல்ஸு கண்டிப்பாக ஹெல்த்தி இல்லை தான். நான் அதை தான் மேகி அந்தளவுக்கு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க மாட்டேன். நானே நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்து வீட்டில் செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா பசங்களுக்கு எப்போயாச்சும் ஒன்ஸ் அது இருக்கணும் இல்லை, ஏன்னா அவங்களுடைய ஃபேவரெட் அது தான். நம்ம எவ்வளோ தான் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு சில பிடிச்ச விஷயம் வந்து பாஸ்தா, நூடுல்ஸு இப்படி தான். ஸோ நாங்கள் எப்பயாச்சும் தான் செஞ்சு கொடுப்பேன். அன்றைக்கி சாப்பிட்றது பசங்களுக்கு ஈவினிங் ஒன்றும் இல்லாததுக்காக செஞ்சு கொடுத்தேன். நான் நார்மலாக வந்து சோயா சாஸ் கொஞ்சமாக ஊற்றுவேன், செஷ்வான் சட்னி கொஞ்சம், வெஜிடபிள்ஸ் என்னென்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் ஆயிலு, இது டொமேட்டோ கெச்சப்பு, ப்ளஸ் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதில் வந்து நான் புதினா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். உண்மையாக புதினா போட்டு அரைச்சி சில கூட்டுங்களுக்கெல்லாம் போட்டு பாருங்க, நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் கொஞ்சமாக அதில் 4 பேக்கெட் மாதிரி வந்துச்சு. அதில் ஒரு இது மட்டும் எடுத்துகிட்டு நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கினேன். அப்புறம் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றினாவே போதும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கினேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எந்தெந்த காய் கட் பண்ணி வச்சேன், நான் வந்து ரெட்டு கேப்சிகமும் க்ரீன் கேப்சிகம் ப்ளஸ்ஸு கேரட்டு, அப்புறம் கொஞ்சமாக பீன்ஸ் மட்டும் எடுத்துக்கினேன். உங்கள்கிட்ட வேறு பட்டாணி வேறு எது இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் கேரட் வந்து நீட் நீட்டாக கூட போட்டுக்கலாம், கேப்சிகம் நீட் நீட்டாக போட்டுக்கலாம். இவங்களுக்கு நீட் நீட்டாக போட்டோம்னா எடுத்து வச்சிடுவாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து சின்ன சின்னதாக இது பண்ணி போட்டேன். அப்போ கொஞ்சம் சாப்பிட்ருவாங்க. ஏன்னா பெரு பெருசாக போட்டால் ஒரு நல்லா கிளியராக இது பண்ணிட்டு எடுத்துருவாங்க. இதை ஒரு அரை வேக்காடுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கணும். நம்ம தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றாமல் எண்ணெயிலே கொஞ்சமாக சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்புறம் சீக்கிரம் தீஞ்சு பிடிச்சிரும். அதுக்கு தான் வந்து கொஞ்சம் சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கிட்டிங்கன்னா அது அந்த எண்ணெயிலே வெந்துடும், அரை வேக்காடாக வெந்துடும். ஏன்னா அதை முழுசாக வேகக்கூடாது, எப்போவுமே முழுசாக வேகக்கூடாது. ஃப்ரைட் ரைஸ்க்கும் சரி இதுக்கும் சரி. அந்த கேப்பில் இது வெந்துடுச்சா பார்த்துட்டு இன்னும் ஒரு 2 செகண்ட் இருக்கிறதால பார்த்தேன். அதில் நான் ஒரே ஒரு ட்ராப் ஆயிலும் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கினேன். ஏன்னா உப்பு அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இல்லாதனால. அப்புறம் அதுக்குள்ளே அதுவும் எடுத்து வச்சுக்கினேன். இல்லை கொஞ்சமாக வந்து இதில் ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அப்புறம் கொஞ்சம் புதினா, பச்சை மிளகா ஒன்றே ஒன்று போட்டேன். அது உண்மையாக ரொம்ப இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் நல்லாயிருக்கும். எனக்கு இங்கே ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க, ஒரு கடையில் சாப்பிடுவேன் ரெகுலராக. எப்போயாச்சும் நாங்கள் ஊருக்கு போகும்போது அந்த வழியில் சாப்பிட்டு போவோம். அப்போது அங்கே இருக்கும் கோலார் பக்கத்தில் ஒஸ்கோட்டாவில் இருக்கிற இது மாதிரி அவங்க வந்து இந்த பச்சை மிளகா புதினா போட்டு ஃப்ரைட் ரைஸ்க்கு போடுவாங்க. உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டுக்காகவே நான் அது மாதிரி அரைச்சி வச்சுக்கிறது. கொஞ்சமாக செஷ்வான் சாஸ் போட்டுக்கினேன்.
அப்புறம் சோயா சாஸ், கெச்சப். உங்களுக்கு காரம் எப்படி அந்த மாதிரி போட்டுக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அந்த காயிலையும் அது போகணும்ல. கொஞ்சம் நான் ஒரு கால் டீஸ்பூன் தான் ஊற்றிருப்பேன் சோயா சாஸ், ரொம்ப ஊற்றலை. ஏன்னா அந்த ஷெஷ்வான் சாஸ்லேயே வந்து எல்லா டேஸ்டியான சட்னிலேயும் வந்து எல்லாமே இருக்குது அதில். அதனால தான். பாருங்கள், தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நூடுல்ஸ் நான் போட்டுட்டேன். போட்டுட்டு நான் நல்லா கலர் பண்ணேன். ஏன்னா கண்டிப்பாக ஒரு கையால் கலர முடியாது. அதனால் நான் ரெண்டு கரண்டி எடுத்து கலரி வச்சுக்கினேன். கொஞ்ச நேரம் ஹோல்டில் போட்டு நான் எடுத்துக்கினேன். ஏன்னா அங்கே இதுவும் இதாகவும் மிக்ஸே ஆகாது சரியாக. அதனால தான். பாருங்கள், நல்லா வந்துச்சு பாருங்க, கலர் நல்லா இருக்குது. இப்படி செஞ்சு தான் பசங்களுக்கு காயும் பண்ணுவாங்க. ஆனால் மேகி அந்தளவுக்கு நான் சேர்த்தல. ஏன்னா மேகியில் வந்து சைனா சால்ட்டெல்லாம் போடுறதால அதை அந்தளவுக்கு நான் மேகி அவங்களுக்கு அவாய்ட் பண்ணுவேன். இது மட்டும் எப்பயாச்சும் இது வாங்கிச்சுன்னா நான் கண்டிப்பாக எப்படி பார்த்தாலும் எனக்கு 2 மந்த்துக்கு நான் யூஸ் பண்ணுவேன் பசங்களுக்கு அந்த பேக்கெட்டு. அது ரெகுலர் கிடையாது, எப்பயாச்சும் தான். அது உண்மையாக ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா உண்மையாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இதில் அந்தளவுக்கு காரம் எதுவுமே இருக்காது, வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் புதினா போடுறதால இது கடையில் செய்கிற மாதிரி அந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் வரும். அதனால தான் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.